அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமி அவர்களுக்கும் இங்கு அவருடன் பணி செய்து கொண்டுள்ள பக்தர், அதாவது சேவையர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த குழந்தைக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வயிற்றுல கட்டி இருந்தது. எந்திரிச்சு நில்லுமா பார்க்கட்டும். சாமி கும்பிட்டு ஐயா ஐயாவை கும்பிட்டு நில்லு, நன்றி சொல்ல. ஆ யாருக்கு? கருப்புசாமிக்கும் ஐயா அருள்வாக்கு சித்தருக்கும் நன்றி. தாத்தா நன்றி. ஆ ஆ நன்றி. இந்த ஆப்ரேஷன் செஞ்சால் குழந்தை உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. நாங்கள் வந்து ஐயா கிட்ட அருள்வாக்கு கேட்டோம். உயிருக்கு உத்தரவாதம் நான் தர்றேன், உடனடியாக நீ போய் ஆப்ரேஷன் செய்யுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யமும் கொடுத்தாங்க. ஒரு செ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் எல்லாத்துக்கிட்டையும் இப்போ வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவர்கிட்டையும் ஐஸ்வர்யம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஐஸ்வர்யத்தின் மூலமாக இன்னைக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்குது. இதற்கு காரணம் கருப்புசாமியும் அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமியும். அதற்கு நன்றி சொல்கிறதுக்காக நாங்கள் இன்னைக்கு வந்து ஐயாவுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு நன்றி காணிக்கையை செலுத்தினோம்.